பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
உனக்கெதிராய் எழும்புமாயுதம் வாய்த்திடாதே என்றதாலே ஸ்தோத்திரம். உனக்கெதிராய் எழும்புமாயுதம் வாய்த்திடாதே என்றதாலே ஸ்தோத்திரம். பரந்திடுமே உம் நாமத்திலே பரனே எனக்காய் ஜெய கொடியே. பரந்திடுமே உம் நாமத்திலே பரனே எனக்காய் ஜெய கொடியே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
இந்த நாளுக்கு என்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாவது வசனம். ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதினேழு. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய், ஆண்டவருடைய ஊழியக்காரர்களுக்கு விரோதமாய், அவரை பின்பற்றுகிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் விரோதமாய் என்ன ஆயுதங்கள் உருவாக்கப்பட்டாலும் அது வாய்க்காமல் போகும் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. மாத்திரமல்ல, உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்புகிற எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஒருவரும் எதிர்பேச முடியாத வாக்கு ஞானத்தை நமக்கு தருகிற ஆண்டவர் இந்த காலை வேளையில தீமை ஒன்றும் நம்மை அணுக முடியாதபடி தீய காரியங்களை பேசி நம்மை குற்றப்படுத்த நினைக்கிறவருடைய வார்த்தைகளை ஆண்டவர் நம்மேலே விழவிடவே மாட்டார். நமக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்புகிற எந்த நாவையும் நாம் குற்றப்படுத்தும்படிக்கு நம்முடைய நீதியாகிய கிறிஸ்து நமக்காக வழக்காடுகிற தேவன் மாத்திரமல்ல, நம்மோடு இருந்து ஜெயத்தை கொடுக்கிற தேவன். அப்படிப்பட்ட தீமையான வார்த்தைகளை பேசுகிறவர்கள் நம்மை மேற்கொள்ள விடாதபடி கர்த்தர் காத்து கொள்வார். அதைத்தான் இங்கே வேதம் சொல்லுகிறது.
உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும். உனக்கு விரோதமாய் நியாயத்திலே எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். ஆகவே இந்த காலை வேளையிலே நாம் உற்சாகமாய் காணப்படுவோம். நமக்கு விரோதமாய் எதுவும் எழும்ப விடாதபடி கர்த்தர் நம்மை பாதுகாத்து கொள்ளுவார். உபாகம புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறிய அடிக்கப்படும்படி ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், ஏழு வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள் என்று இங்கே வேதம் சொல்லுகிறது. நமக்கு எதிராக எழும்புகிற, நமக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா சத்துருக்களையும் கர்த்தர் நமக்கு முன்பாக முறிய அடிக்கப்படும்படி ஒப்பு கொடுப்பார் என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஒன்று நம்மை மேற்கொள்ள விட மாட்டார். நம்முடைய கண்களுக்கு முன்பாகவே முறிந்து ஓடும்படி செய்வார், முறிய அடிக்கப்படும்படி ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாய் நமக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், ஆனால் ஏழு வழிகளிலே நமக்கு முன்பாக சிதறுண்டு ஓடி போவதை ஆண்டவர் நம்முடைய கண்கள் காணச் செய்வார். ஆகவே சத்துருக்களை குறித்த பயம் நமக்கு வேண்டாம். நமக்கு எதிராக எழும்புகிறவர்களை குறித்து நாம் பயப்படவே வேண்டாம். கர்த்தர் நமக்காக நின்று யுத்தம் பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை உயர்த்தி கொடுமையான மனுஷருக்கு என்னை தப்புவிக்கிறீர் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர் மாத்திரமல்ல, எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை உயர்த்துவார். எனக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிறவர்கள் மேல், அவர்களை குறித்து ஒருவேளை இந்த காலை வேளையிலே பயந்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவரை நம்புகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் உன்னை நான் உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு உன்னை நான் தப்புவிப்பேன் என்று சொல்லுகிறார். இந்த காலை வேளையில உற்சாகமாய் காணப்படுவோம். கர்த்தர் நிச்சயமாக நம்மோடு கூட நின்று அப்படிப்பட்ட கொடிய ஜனங்களுக்கு தப்புவித்து நம்மை பாதுகாப்பார். ரெண்டு நாளாகம புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின உடனே யோசபாத் ராஜாவுக்கு எதிராக எழும்பின அநேக ராஜாக்கள், அநேக ஜனங்கள், ஒரு பெரிய கூட்டம், அவர்கள் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை எழும்ப பண்ணினார் கர்த்தர். அவர்கள் ஒருவருக்கொருவர் விரோதமாய் எழும்பினபடியினாலே அங்கேயே அவர்கள் ஒருவருக்கொருவர் வெட்டுண்டு மடிந்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இவர்கள் வேறு ஒன்றும் செய்யவில்லை. யோசபாத் முதல்ல பயப்பட்டார். அதன் பிறகு ஆண்டவருடைய வார்த்தை அவருக்கு கிடைத்தவுடனே, இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல, சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அந்த வார்த்தை கிடைத்தவுடனே அவன் பலப்பட்டு விட்டான். ஆண்டவருடைய வார்த்தை தான் நம்மை பலப்படுத்துகிறது. உடனே பாடகரை வரிசையாய் நிறுத்தினான். அவர் கையில் எந்த யுத்த ஆயுதங்களும் இல்லை.
ஆண்டவரை பாடி துதிக்க ஆரம்பித்தார்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று அவர்கள் பாடி துதிக்க ஆரம்பித்தவுடனே அவர்களுக்கு விரோதமாய் எழும்பின சத்துருக்கள் அவர்களே ஒருவருக்கொருவர் வெட்டுண்டு மடிந்து போனார்கள். இந்த காலை வேளையில நம்மோடு கூட இருந்து பராக்கிரமம் செய்கிற கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன். சத்துரு நம்மை மேற்கொள்ள ஒரு நாளும் விடவே மாட்டார். நாம் உற்சாகமாய் காணப்படுவோம். தானியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ என்பவர்களுடைய தேவனுக்கு விரோதமாக தூஷண வார்த்தையை சொல்லுகிற எந்த ஜனத்தானும் எந்த ஜாதியானும் எந்த பாஷைக்காரனும் துண்டித்து போடப்படுவான், அவன் வீடு எருக்களமாக்கப்படும் என்று என்னாலே தீர்மானிக்கப்படுகிறது என்று நேபுகாத் நேச்சார் ராஜா சொல்லுகிறார். பெரிய பொற்சிலையை வணங்கச் சொன்னார். ஆனால் தேவனுக்கு பயப்படுகிற சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ தானியேலுடைய மூணு நண்பர்கள் அதை பணியவில்லை, வணங்கவில்லை. உடனே குற்றம் சாட்டுவதற்கு எழும்பினார்கள். இந்த மூன்று யூத வாலிபர்கள் இந்த பொற்சிலையை வணங்கவில்லை என்று சொல்லி ராஜாவிடத்தில் வந்து சொன்னார்கள். ராஜா கோபப்பட்டான். சூளையை ஏழு மடங்கு சூடாக்கினான். அக்கினி சூளையில கொண்டு போட்டார்கள். கொண்டு கட்டி கொண்டு போட்ட ஜனங்கள் அழிந்து போனார்கள். ஆனால் சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோவோடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாலாவது ஆளாக அந்த அக்னியின் நடுவிலே உலாவிக் கொண்டிருந்தார். ராஜா ஆச்சரியப்பட்டான். ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிற சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோவுடைய தேவனே தேவன், அவருக்கு விரோதமாய் எந்த தூஷண வார்த்தையும் எவனும் பேசக்கூடாது என்று ஒரு கட்டளையை பிறப்பித்தார். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உனக்கு எதிராக நியாயத்தில் எழும்புகிற எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். தேவ பிள்ளைகளுக்கு ஆண்டவர் அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில எதுவும் நம்மை சேதப்படுத்த முடியாது. நாம் ஆண்டவருக்கு உண்மையாயிருப்போம், அவரை மகிமைப்படுத்துவோம். அவர் நமக்கு துணை நின்று யுத்தம் பண்ணுவார். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையாய் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போ. உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பல சத்துருக்கள், பல எதிரிகள் வேண்டுமென்றே அவர்களை விரோதிப்பதற்காக எழும்பி நிற்கலாம். அப்படிப்பட்ட கூட்டத்தின் மத்தியில் ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளோடு கூட நின்று இந்த காலை வேளையில ஜெயம் கொடுக்கிறபடியினால் உமக்கு நன்றி. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா சத்துரு பயமும் நீங்கி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி முன்னேறி செல்ல உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.